சிறந்த நடிகருக்கான விருதை நிராகரித்திருக்கும் தென்னிந்திய பிரபல நடிகர் அது யாருன்னு பார்க்கலாமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு மூன்று புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
தென்னிந்திய திரையுலகினுடைய முன்னணி நடிகர்கள்ல ஒருவர் தான் நடிகர் கிச்சா சுதீப். பெரும்பாலும் கன்னட மொழி திரைப்படங்களை நடித்து வரக்கூடிய இவர் தென்னிந்தியால மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமாலையுமே தனக்குன்னு ஒரு தனியான இடத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாரு. இந்த நிலையில கர்நாடக மாநில அரசு வழங்கக்கூடிய சிறந்த நடிகருக்கான விருதை நடிகர் கிச்சா சுதீப்க்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆனால் நடிகர் கிச்சா சுதீப் அதை நிராகரித்திருக்கிறாரு. இது தொடர்பா கர்நாடக மாநில அரசு மற்றும் தேர்வு குழுவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறாரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரியாதைக்குரிய கர்நாடக அரசு மற்றும் நடுவர் மன்ற உறுப்பினர்களே, சிறந்த நடிகருக்கான பிரிவின் கீழ் மாநில விருதை பெற்றிருப்பது உண்மையாலுமே ரொம்ப ஒரு பாக்கியம் தான். இந்த விருதிற்கு என்னுடைய பெயரை பரிந்துரை செய்தமைக்கு மரியாதைக்குரிய நடுவர் மன்றத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இருப்பினும் பல ஆண்டுகளாக விருதுகளை பெறுவதை நான் நிறுத்தியதோடு இன்றும் அதே முடிவில் உறுதியாக இருக்கிறேன். இந்த முடிவு பல்வேறு தனிப்பட்ட காரணங்களுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, இந்த சினிமா துறையில முழு முயற்சியோட பணியாற்றக்கூடிய தகுதியான நடிகர்கள் பலர் உள்ளனர். அவர்களில் ஒருத்தருக்கு இந்த விருது போறது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். இதெல்லாம் தாண்டி ஸ்பெஷலா ஒரு விடயம் சொல்லிருக்காரு. என்ன தெரியுமா? மக்களை மகிழ்விக்கிறதுக்கான என்னுடைய அர்ப்பணிப்பு எப்பவுமே விருதுகளை எதிர்பார்த்திருக்காது. மீண்டும் ஒரு முறை எனது பணியை அங்கீகரித்து இந்த விருதை எனக்கு தந்தமைக்கு ரொம்பவுமே நன்றி சொல்லிக் கொள்றேன் அப்படின்னு சொல்லி நடுவர் மன்ற உறுப்பினர்களுக்கும் மாநில அரசுக்கும் கடிதம் ஒன்றை எழுதியிருக்காரு நடிகர் கிச்சா சுதீப். இந்த மாதிரி விருதுகளை எதிர்பார்க்காம ரொம்பவுமே அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய நடிகர்கள் பாராட்டத்தக்கவங்க தான் இல்ல?